நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் நங்கவள்ளி ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். நம்ம நங்கவள்ளி ஆட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் சந்தை நடக்குதுங்க. நம்ம நங்கவள்ளி ஆட்டுச்சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெள்ளாடு, செம்மறி ஆடு, செம்மறி குட்டி, வளர்ப்பு குட்டி இருக்குது. வெள்ளாடு கிடாய், பெரிய கிடாயும் இருக்குது, வெள்ளாட்டு வளர்ப்பு குட்டி இருக்குது. அது செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே, சினையாடு எல்லாமே இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன விலைங்கிறத முழுசாக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செம்மறி கிடாய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிடா கோழியும் இருக்குது, பிறகு குட்டி இருக்குது, வளர்ப்பு ஆடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு ஆகிற மாதிரி இருக்குது, வளர்ப்பு ஆடு மாதிரி இருக்குது. கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 8500, 10,000, 11,000 இது மாதிரி விலையில இருக்குதுங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். நம்ம ஆடு வாங்கணும் இல்லை விற்கணுன்னா கூட நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா கூட வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, செம்மறி ஆடு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு பிறகு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. 7000, 8500 இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன ரேட்டுக்கு ஆடு பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சைஸை பொறுத்து விலைங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். ஆடு எல்லாமே பாருங்கள் நல்லா ஆடாக இருக்குது. விளையாட்டு கடை என்ன எவ்வளோ, என்ன விலைண்ணா?
ரெண்டு 21,000 தம்பி.
ரெண்டு 21,000ங்களா? அந்த செம்பிளி கடாயினா
ரெண்டு பேர்ல என்ன வந்தேன்
கோயிலுங்களா? கோயிலுங்களா?
கிடைக்கும்.
சரி. இது மாதிரி நல்லா பெரிய சைஸு வெள்ளாட்டு கடாய் வேணும்னு கோயில் விசேஷங்களுக்கு இது மாதிரி கறிக்கு இது மாதிரி தேவைப்படும் நண்பர்கள் நாங்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே நல்லா பெரிய கடாயில் எடுத்துக்கலாங்க. இதோட கிடாய் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 30,000 விலை சொல்லியிருக்காரு. எதை நம்ம பேசி எதை முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சொல்கிற விலைக்கு எடுக்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாகிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. எதோ விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 13, 14 ரூபா வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருந்தார். எதே நம்ம இந்த கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கடாய் தான் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி கடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே நல்ல தரமான கடாயெல்லாம் நிறையா இருக்குது, எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிறகு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 6500 வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருக்காரு. நம்ம வளர்த்துறதுக்கு வேணுங்கிற நண்பர்கள் நாங்கள் நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை கொஞ்சம் தான் அதிகமாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம குட்டி எந்த குட்டி பிடிக்குதுன்னு பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு நம்ம விலை பார்த்தீங்கன்னா எதோ பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே பாருங்கள் வெள்ளாட்டு குட்டி சுத்த கருப்பு குட்டியாகவே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கறிக்கு ஆகிற குட்டி இருக்குதுங்க, வளர்ப்புக்கு ஆகிற குட்டி இருக்குது. ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 7500 விலை சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி குட்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 7000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா அறுப்பா ஆகிற குட்டியே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறியே பார்த்தீங்கன்னா 7 கிலோ 8 கிலோ கறி வரும்.
அதே பார்த்தீங்கன்னா 7000 ரூபா சொல்லியிருக்காரு. ஃபைனலாக சொன்னது 7 ரூபாய்க்கு கம்மியாக இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 குட்டி 6500 விலை கேட்டுருந்தாங்க. அவர் 7 ரூபாய்க்கு கம்மியாக இல்லைங்கிற மாதிரி வியாபாரி சொல்லிட்டு இருந்தார். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா கொஞ்சம் பெரிய குட்டிங்க, கொஞ்சம் குட்டி கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா கம்மியாக கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை நம்ம பார்த்தீங்கன்னா பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டி எல்லாமே பாருங்கள், நல்லா நீரான குட்டி, நல்லா நீட்டான குட்டி, வாட்டசாட்டமான குட்டியாகவே இருக்குது. தேவைப்படுற போல் வந்தால் எடுத்து. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 21,000 விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் விலை. நம்ம கிடாய் தேவைப்படுற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. எது முன்ன பின்ன நம்ம பேசி கிடாய் பிடிக்குதுங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுங்கிறத பார்த்துட்டு நம்ம கிடாய் எடுத்துக்கலாங்க. கிடாய் இந்த வாரம் நிறையா வந்துருந்துங்க. இந்த ஆடும் குட்டியும் பார்த்தீங்கன்னா விலை 15,000 சொல்லியிருக்காரு. குட்டி பார்த்தீங்கன்னா கெடா குட்டிங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். குட்டி பாருங்க, நல்லா பெரிய குட்டியாகவே இருக்குது. ஆடு நல்லா பால் உள்ள வர்க்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி வளர்ப்பு ஆடு வேணுங்கிறீங்க, சினையாடு இல்லை வளர்ப்பு குட்டியோட இது மாதிரி ஆடு வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் நம்ம இருக்கிற கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 13,000 12,000 11,000 இருக்கிறங்கிற மாதிரி விலையா வியாபாரி சொல்லியிருந்தார். நம்ம அந்த கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் நம்ம எது பேசி முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. அந்த சுத்த கருப்பு கிடாய் வேணும், இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நிறையா கருப்பு தான் கிடா கேட்குறாங்க. அது மாதிரி கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. எது விலை பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சுங்க. இந்த ஆடும் குட்டியும் பார்த்தீங்கன்னா 13,500 விலை சொல்லியிருந்தாருங்க. குட்டி பார்த்தீங்கன்னா கெடா குட்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா ஒரே குட்டி தாங்க, நல்லா வளர்ப்புக்கு நல்லா ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எதே விலை ஒரு 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம ஆடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி எடுத்துக்கலாங்க. வளர்ப்பு ஆடாக இருந்தாலும் சரிங்க, கறிக்கு வேணும்னா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து நல்லா தரமான கிடாயாகவே இருக்குது. 19,000 20 22 ரூபா ஒரு விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் கிடாய்க்காரரு. நம்ம கிடாய் பார்த்தீங்கன்னா பேசி பார்த்து நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படியாகுங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சாரி கிடாக்காரர் சொல்லியிருந்தார். நம்ம வேணுங்கிற நண்பர்களை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே இது மாதிரி நல்லா பெரிய கடாயில் எடுத்து. இதெல்லாம் பாருங்கள், ஆடு இருக்குது, மறுக்கையும் இருக்குது, பிறகு குட்டி இருக்குது. நான் பிறகு குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆடுலாம் பார்த்தீங்கன்னா 9,500 11 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது பார்த்தீங்கன்னா கறிக்காகவும் வளர்ப்பு ஆகுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பல்லு 4 பல்லு ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம ஆடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி சினையாடு எல்லாமே எடுத்துக்கலாங்க. ஒரு சினையாடுலாம் பார்த்தீங்கன்னா 14 ரூபா 13 இது மாதிரி சொல்லியிருந்தார். ஆட்டோட நீட்டு போக்கு ஆடு சைஸை பொறுத்து விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கொஞ்சம் பெருங்கூட்டாடாக இருந்து பல்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பல்லு இருந்துச்சுன்னா அந்த ஆடு கொஞ்சம் விலை ஒரு 500 1000 ரூபா அதிகங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
பார்த்தீங்கன்னா நம்ம செனையாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா 2 பல்லு 4 பல்லு ஆடு தான் இருக்குது. அதே மாதிரி கறி ஆடு இருக்குது. நம்ம அந்த கறிக்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பண்டு கறியெலாம் வெட்டுறாங்க. அது மாதிரி தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் 10,000 11,000 வரும் விலை வருங்கிற மாதிரி ஆட்டுக்காரர் சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 9,500 9 ரூபா வரைக்கும் போயிடுச்சுங்க. நம்ம இது மாதிரி பெரிய கடாய் வேணுங்கிற விளையாட்டு கடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாங்க எடுத்துக்கலாம். எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் விலை ஓரளவுக்கு அனுசரிச்சும் கொடுக்குறாங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிப்பாங்க. ஒரு 500 1000 கூட இழுத்து பிடிப்பாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குட்டி விட்டாங்க. நம்ம இது மாதிரி தேவைப்படுற நண்பர்கள் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே நல்லா விளையாட்டு கடையெல்லாம் சுத்த கருப்பு கடையெல்லாம் நல்லா எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சுத்த கருப்பு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் போச்சுங்க. ஓரளவுக்கு நல்லா கடையெல்லாம் போச்சு. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து தாங்க கொடுத்தாங்க. இதில் இருக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 ரூபா 9 இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 ரூபா 13 15 ரூபா இது மாதிரி சொன்னார். கடாயோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் நாங்கள் நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாமே பாருங்கள், நல்லா வாட்சாட்டமான நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பு குட்டி தாங்க அதிகமாக இருக்குது. நம்ம கருப்பு குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன வரும். நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாமே எதுவும் பேசி பார்த்து எடுத்து. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரிங்க. இது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காகவும் கறிக்காவுங்கிற மாதிரி சொன்னார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் நல்லா ஆடுதாங்க, இல்லை கறிக்கும் நல்லா ஆடுதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். விலை பார்த்தீங்கன்னா 13 ரூபா 9 ரூபா 11 இது மாதிரி விலை எதுவும் வருங்கிற மாதிரி சொன்னார். ஆடு பெரிய ஆடெல்லாம் ஒரு ரேட்டுப்பா, ஆடு இந்த சின்னதாகிறதுல ஒரு ரேட்டு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி இந்த கறி ஆடெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாம். இந்த வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட நம்ம நங்கவள்ளி சந்தையில் எடுத்துக்கலாங்க. எது விலை ஓரளவுக்கு அனுசரித்து எடுத்துக்கலாம். இருக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 11,000 9,000 விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன பேசி கொடுத்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 ரூபா 11 ரூபா இது மாதிரி பார்த்தீங்கன்னா போயிடுச்சுங்க. விலையும் போயிடுச்சு ஓரளவுக்கு. விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே கடாயில் விட்டு கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அனுசரிச்சும் கொடுத்தாங்க இந்த வாரம் வியாபாரிங்க. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 14,000 விலை சொன்னார். ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா 14,000 விலை சொன்னார். ஃபைனலாக 12 கேட்டு 12,500 வரைக்கும் கேட்டுட்டாங்க. ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஏதோ பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன வாங்கிக்கலாம். கெடாய் பாருங்க நல்லா நீட்டாக இருக்குது. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. 17 18 நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு வியாபாரிக்கு அந்த ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா கொடுத்துட்றாங்க. எது விலையும் முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பெரிய கடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துச்சு பெரிய கடாயெல்லாம். விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சும் கொடுத்தாங்க.
தேவைப்படுற நண்பர்கள் வந்து நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கிடாய் நல்லா வருது, நல்லா பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 17 19 ரூபா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம கிடாய் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன ரேட்டு பேசணுங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. கிடாய் பாருங்கள், நல்லா நீட்டான கிடாய், நல்லா வாட்சாட்டமான கிடாயாகவே இருக்குது. இது மாதிரி கிடாய் வேணுங்க நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் நல்லா பெரிய கிடாயெல்லாம் இருக்குது, எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 9500 ரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா இதில் பிறகு குட்டி இருக்குது, கிடா குட்டி இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 8 ரூபா, 9 ரூபா, 7 ரூபா, 7.5 இது மாதிரி விலையில் வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட நம்ம குட்டி எடுத்துக்கலாம். எதுவும் பார்த்தீங்கன்னா விலை நமக்கு ஓரளவுக்கு கொடுக்குறாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்ம என்ன ரேட்டு பிடிக்குது, இல்லை எந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகும் நம்மளுக்கு, இவ்வளோ கறி தான் வரணுங்கிற வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா விலை சொல்லியிருக்காரு. கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்த கிடாய் தான், நல்லா நீட்டான கிடாயி. இதை நம்ம பார்த்தீங்கன்னா எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு தோணுது, நம்மளுக்கு இந்த ரேட்டு கட்டுப்படி ஆகுங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கருப்பு கடாயில் அந்த வாரம் அதிகமாக வந்துச்சுங்க. பொடி கடையாக இருந்தாலும் சரிங்க, பெரிய கடாயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துருந்துச்சுங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 13 ரூபா விலை வரங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாயோட சைஸை பொறுத்து எது விலை மாறுபடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கடாயெல்லாம் 13 ரூபா, 13,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம வேணுங்கிற நண்பர்கள் நாங்கள் நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே நல்ல பெரிய கடாயெல்லாம் எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நிறையா கடாய் இந்த வாரம் வந்துச்சுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேச்சேரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு தாங்க, வெள்ளாடு தான் அதிகம். பார்த்தீங்கன்னா மேச்சேரி குட்டி இருக்குது. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா வளர்ப்பு வெள்ளாடு தாங்க அதிகம். இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. கசாப்பு கடைக்கு ஆகிற குட்டி இருக்குது, வளர்ப்பு குட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வளர்ப்பு இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டி இருக்குது, இந்த செம்மறி குட்டி இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செம்மறி குட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிறகு குட்டி இருக்குது, கடா குட்டி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 6500, 7000, 6 ரூபா இது மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. ஏதோ முன்ன பின்ன இந்த செம்மறி கடை பார்த்தீங்கன்னா விலை 15 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குது, இல்லை என்ன ரேட்டுக்கு தான் வேணும், நம்ம இது வச்சுக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பேசி எடுத்துக்கலாங்க வியாபாரிகிட்ட. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவருக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, 10 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் செம்மறி கடாய்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறிக்காக ஆகும், இந்த கோயில் விசேஷங்களுக்கு இந்த கசாப்பு கடைக்காரங்கெல்லாம் எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதுவும் பார்த்தீங்கன்னா விலை எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி கிடாயெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சும் கொடுக்குறாங்க. கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுசரித்து ஓரளவுக்கு கொடுக்குறாங்க. இல்லை கறி கிடாய் வேணும், இல்லை வளர்ப்பு குட்டி வேணும், இல்லை வளர்ப்புக்கு வந்து வெள்ளாடு வேணும், சினையோட வேணும், இல்லை குட்டியோட வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மறியில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடு சினையாடு இருக்குது, குட்டியோடு இருக்குதுங்க. கிடா குட்டி, பிறகு குட்டி.
என்ன குட்டி வேணுமோ அதெல்லாம் இருக்குது. எதை பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 13,000, 14,000, 5 இது மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கிடாய் வேணும் இல்லை ஆடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி சந்தைக்கு வந்தாவே ஓரளவுக்கு கிடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடாயே நிறையா இருக்குது. ஆடும் பார்த்தீங்கன்னா 2 பல் ஆடு, 4 பல் ஆடுலாம் இருக்குதுங்க. நம்ம வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 13, 14 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலையை ஏதோ ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் கிடாய்க்காரர் சொல்லியிருந்தார். இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000, 11,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது வளர்ப்புக்கும் ஆகும், கசாப்பு கடைக்கு ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம என்ன பர்பஸ்க்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எவ்வளோ அந்த கடாயோட விலை?
ஆ?
கடாயோட விலை எவ்வளோண்ணா?
17 ரூபா.
17 ரூபா. எவ்வளோ அந்த கடாயி? 16,000.